அன்பானவர்களுக்கு என் அன்பான வணக்கம். இன்றைக்கு வந்து இந்த வீடியோவில் ரெண்டு Portugalஇல் ஒரு புதுமையான இடங்கள் பார்க்க போகிறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா கொலம்போ ஷாப்பிங் மால். இது கொலம்போ ஷாப்பிங் மால் Portugalனு நினைக்கிறீங்களா? ஆமாம், இந்த ஷாப்பிங் மால் வந்து கொலம்போன்ற பேரில் Portugalஇல் இருக்குது. ரொம்பவே அழகான ஒரு ஷாப்பிங் மால். வாங்க பார்க்கலாம். எங்களோட நாட்டோட பேரை கொண்டு அமைந்த இந்த ஷாப்பிங் மாலில் பார்க்காம விடுவோமா? நாங்களும் இந்த ஷாப்பிங் மாலுக்கு போனாங்க. இதில் வந்து என்னென்ன உள்ளுக்கு இருக்குது, இந்த கொலம்போண்டு போட்டதில் என்ன ஸ்பெஷல் இருந்ததுன்னு பார்க்க போகிறோம். வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம். Portugalஇல் லிஸ்பனில் இடத்துல இருக்கிற இந்த ஷாப்பிங் மால் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 50 ரெஸ்டாரண்ட் இருக்குது. அதே நேரம் 340க்கு மேலே ஷாப்ஸுகள் இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த கொலம்போ மால் வந்து 1997ஆம் ஆண்டு தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதே நேரம் இங்கே ஷாப்ஸுன்னு பார்த்தீங்கன்னா சஃபோரா, HM, Zara, North Face. லிஸ்பனில் பார்த்தீங்கன்னா இது வந்து one of the biggest shopping மால்னு சொல்கிறாங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் தவிர இங்கே வந்து 2 ஃப்ளோர்ஸ் இருக்குது. ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வாங்கக்கூடிய வகையில் ரீசனபிள் ப்ரைஸில் தான் இருந்தது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இங்கே சினிமா தியேட்டர்ஸ் கூட இருந்தது. பாருங்கள், இது வந்து சினிமா தியேட்டர்ஸ் தான். இங்கே வந்து படங்கள் கூட பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு போய் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இதுவும் பாருங்கள், நார்த் ஃபேஸ்னு சொல்லக்கூடிய ஒரு பிராண்டட் ஷாப் ஒன்று தான். இங்கேயும் பார்த்தீங்கன்னா சில உடுப்புகள் வந்து ஆஃபர்லேயும் இருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. செகண்ட் ஃப்ளோரில் ஃபுட் கோர்ட்டை வந்து அமைச்சிருந்தாங்க. அதில் வந்து நிறைய ரெஸ்டாரண்ட்கள் இருந்தது. அந்த ரெஸ்டாரண்ட் வந்து சில வித்தியாசமான சாப்பாடுகளை ஆர்டர் பண்ணுவோம்னு ஆர்டர் பண்ணாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பாட் தாய் நூடுல்ஸ், டக்கோஸ், அதே நேரம் நாசி குரான் இப்படியெல்லாம் ஆர்டர் பண்ணி நாங்கள் டேஸ்ட் பண்ணாங்க. சாப்பாடு வந்து சாப்பிடக்கூடிய மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்தது. இந்த ஷாப்பிங் மால் பார்த்தீங்கன்னா எப்போயுமே ரொம்ப பிஸியாக இருந்ததை பார்க்கக்கூடிய இருந்தது. அதே நேரம் இங்கே இருக்க சாப்பாடு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. அதில் வந்து சிலதுகளை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். பர்கர் கிங், அது KFC, Asian food, Pizza Hut, Taste of India, Taco Bell, Chinese அப்படின்ட்டு வெரைட்டி வெரைட்டியான ரெஸ்டாரண்ட்டுகள் இருந்தது. அதனால் எந்த நாட்டிலேருந்து போனாலும் நீங்கள் சாப்பாடுக்கு பிடிக்குமா இல்லையான்னு பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் எல்லா வெரைட்டியும் இருந்தனால என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தது.
ஓகே, இந்த அழகான எங்களோட கொழும்போன்னு பேர் வைக்கக்கூடிய அழகான இந்த ஷாப்பிங் மாலையும் நாங்கள் ரொம்ப பார்த்து என்ஜாய் பண்ணி சாப்பிட்டு அதுக்கு பிறகு வெளியில் வந்து பார்த்தோன்னா இன்னொன்று பார்க்கலாம். இதுதான் வந்து போர்த்துக்கல்லோட ஸ்பெஷலான ஒரு இடம், அதாவது ஃபுட்பால் ஸ்டேடியம். கொலம்போ ஷாப்பிங் மாலு பக்கத்துலேயே இந்த ஸ்டேடியம் இருந்தனால இந்த ஸ்டேடியத்தில் வந்து ஃபுட்பால் மேட்ச் நடக்கிறனால நிறைய பேர் வந்து போர்த்துக்கலுக்கே உரித்தான சிவப்பு நிற டிஷர்ட் லோகோட சேர்ந்த மாதிரி இருந்ததை நிறைய பேர் அணிந்து கொண்டு இந்த ஃபுட்பால் மேட்சை பார்க்க போகிறத நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அடுத்ததாக நாங்கள் போன காசு தான் 1928ஆம் ஆண்டு அமைக்கப்பட்ட அப்ரைசிங் காசில் ஒன்று தான். இந்த காசில் பேர் பார்த்திங்கன்னா ரிவோல்டாடோ கசலோடான்னு சொல்லக்கூடிய இந்த காசுக்கு தான் நாங்கள் இப்போ போய் பார்க்க போகிறோம். போர்த்துக்கல்ல ரொம்ப ஃபேமஸான இந்த பாதையை பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஒரு அழகான சின்ன பாதையாக இருந்தாலும் ரெண்டு பக்கமும் சுவனியர் ஷாப், ரெஸ்டாரண்ட் அப்படின்ட்டு அழகாக அமைக்கப்பட்ட இந்த காசில் நடந்து போகிற ஃபீலிங் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இந்த கடற்கரைக்கு அருகாமையில் அமைந்துள்ள இந்த காசில் பார்த்திங்கன்னா அப்ரேசிங் காசில்னு தான் சொல்கிறாங்க. ஏனெண்டா பழைய காலத்தில் இந்த காசிலில் வந்து நிறைய போர்கள் வந்து நடைபெற்றதாக சொல்கிறாங்க. அடுத்தது வந்து இந்த காசிலேருந்து வியூ பாயிண்ட் வந்து ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த காசிலேருந்து அழகான வீடுகளை பார்க்குற நேரம் இந்த ஃபோட்டோஸ்கள் எடுக்கிறது ரொம்பவே சூப்பரான இடமாக அமைந்திருந்தது. காசில் இன்ட்ரெஸ்டாக இருந்ததோ இல்லையோன்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து இந்த அழகான மயில் கூட்டங்களை பார்க்குறது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. வெள்ளை மயில், அதே நேரம் அழகான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மயில்களை பார்க்குற நேரம், அதே நேரம் இந்த முறை ஆண் மயில் பெண் மயில் எல்லாமே ஒரே இடத்துல பார்க்குறது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. காசில் என்றாலே எக்ஸிபிஷன் பிளேஸ்ன்னு ஒன்று கட்டாயமாக இருக்கும். இங்கே வந்து அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட பொருட்களை வந்து ஒரு சின்ன இடத்துல எக்ஸிபிஷன் மாதிரி வச்சுருக்காங்க. அதுவும் உள்ளுக்கு காசிலுக்கு போக முதல்ல. அந்த சின்ன எக்ஸிபிஷன் பிளேஸையும் நான் குயிக்காக உங்களுக்கு சுற்றி காட்டுறேன்னு பாருங்க.
இந்த அழகான மயிலை ஆடியதை வந்து எத்தனையோ பேர் வீடியோ எடுத்துக்கொண்டிருந்தாங்க. அதே நேரம் வந்து இந்த மயில்களுக்கு வந்து ஃபீட் பண்ண வேணாண்ட எச்சரிக்கை போர்டும் வந்து வச்சிக்கப்பட்டிருந்தது. இங்கே வந்து மயில் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக இருந்தது. அதே நேரம் பாருங்கள், இந்த மயிலை வண்ண மயில் தன்னை மறந்து தன் தோகையை விரித்து ஆடியது. அதுபோல் இந்த அழகான மயிலின் ஆட்டத்தை பார்க்க ரொம்பவே சூப்பராக இருந்தது. மயில் என்றாலே அழகு. இந்த அழகு பொலிவுடன் ஆடும் இந்த மயில்கள் வந்து கதிரவன் மறைந்து கருமேகம் கூடும்போது ஆடும் மயில்கள் அல்லவா நீங்கள். ஆடல் கலைகளை ஆதியில் அறிந்த ஜீவனும் நீதானோ, அதனால்தான் மனிதன் வந்து ஆடற்கலையை கற்றானோ என்று நினைக்கிற வகைக்கு இந்த மயில்கள் ஆடும்போது பார்க்குறதுக்கு வந்து ரொம்பவே அழகாக இருந்தது. காசில் பார்க்க போனோமா இல்லாட்டி இந்த மயிண்ட அழகான நடனத்தை பார்க்க போனோமான்ற வகையில் அங்கங்கே மயில்கள் ஓடி திரிஞ்சதையும் இந்த அழகான மயில்களின் நடனத்தையும் பார்க்குறதுக்கே ஆட்கள் வந்து கூடி நிறைய பேர் நின்று ரசித்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த காசு கொஞ்சம் சிதைவுற்று இருந்தாலும் இந்த காசில் வந்து மேலே போய் பார்க்குற நேரம் ரொம்பவே வியூ பாயிண்ட் அழகாக இருந்தது. அதனால் இது காசுக்கு போனாங்க. அதே நேரம் பார்த்திங்கன்னா நாங்கள் ட்ராவல் கார்டான லிஸ்போவா கார்டு எடுத்திருந்தோம். அந்த கார்டுக்கு இந்த காசு வந்து ஃப்ரீயாக போய் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதுவும் இந்த காசுக்கு நாங்கள் போனதுக்கு ஒரு ரீசனாக அமைந்திருந்தது. காசில் அமைந்திருக்க வேண்டிய வகையில் பிரம்மாண்டமான கோட்டை சுவர்களை இங்கே வந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. நாங்கள் இந்த காசில் மேலேருந்து நான் உங்களுக்கு கீழே வியூ பாயிண்ட் காட்டுறேன்னு பாருங்கள் எப்படி இருக்குதுண்டு. நடந்து கால் வலித்தாலும் ஆனால் இந்த அழகான வியூ பாயிண்ட்டை வந்து நின்று படம் எடுக்கிறது ரொம்பவே சூப்பராக இருந்தது. பாருங்கள், நானும் நின்றது இதில் இருந்து படம் எடுத்தேன்னா பாருங்கள் இந்த படங்கள் வந்து எவ்வளவு வடிவாக இருக்குதுண்டு.
இந்த காசின மேற்பகுதியிலேருந்து இந்த லிஸ்போன் நகரத்தை வந்து நாங்கள் மேலேருந்து பார்த்து இந்த வீடுகளோட அமைப்புகளையும் பார்க்குறது வந்து எங்களுக்கு ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்தது. தன்னை விட உலகத்தில் எந்த பறவையும் அழகில்லை என்று சொல்லக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய இந்த மயில்களை வந்து நாங்களும் பார்த்து ரசிச்சுனாங்க. அதே நேரம் வெண்ணெய் நிறத்தில் கூடிய மயில்கள், பல வர்ணங்களில் இருந்த மயில்களையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே நேரம் ஆண் மயில் பெண் மயில் என்று இங்கே வந்து ஒரு கூட்டம் கூட்டமாகவே நிறைய மயில்கள் வந்து வளர்க்குறாங்க. அடுத்ததாக வந்து உங்களுக்கு வித்தியாசமான ஒரு நட் வகையை வந்து காட்ட போகிறேன். இந்த லேடி வந்து இந்த செஸ்நட்டை வந்து எங்களுக்கு சுட்டு தந்தது. சுட்டுறதுக்கு முதல் இப்படி தான் இருந்தது. சுட்ட பிறகு எங்களை பேக்கில் போட்டு தர்ற இனம். டேஸ்ட் நல்லா தான் இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். Sha Video YouTube சேனலை ஆல்வேஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.